பயிற்சி செய்யணும். மரமணத்தியாலம் தானே இருக்குது.
ஆ.
நான் உடுப்பு மாற்ற அது இது சாரியோட செய்யல அது.
அதுக்குள்ளே செய்வோம். பாருங்க பாருங்க. ஓகே ஓகே சரி.
ஆமாம்.
எல்லாரும் எழும்புங்கோ, தயவு செய்து எழும்பிட்டு. சரி,
நிக்கிறாள் எழும்பிட்டாம்.
இன்றைக்கு யார் சொல்ல போகிறா? யார் சொல்கிறாளா அல்லது வடிவாக வேண்டாம் சொல்லுங்கோ.
நிக்க வேணுமா?
எல்லாரும் எழும்பி முதல்ல கால்களை முதல்ல முன்னுக்கு உதறுங்க ஒரு தரம் கால்களுக்கு. சரி, மற்றது கைகளுக்கு ஒரு தெம்ப கொடுங்கோ காலையிலேயே. பஜிதா எல்லாரும் செய்யுங்கோ. அனாக்கா பெட்டில் இருந்த மாதிரி ஏதாவது செய்யலாம். பாலன் என்ன பார்த்து கொண்டிருப்ப. சரி, இப்போ உட்காந்து நாங்கள் செய்வது யோகா இல்லை, பயிற்சியா? நான் தப்பாக எடுக்க வேண்டாம். சரி, இப்போ சிம்முத்திரை இட்டு உள்மூச்சு பெருமூச்சு அப்படியே விட்டு 1 2, என்ன ஆட்கள் இல்லை அப்படின்னா நான் தான் செய்ய வேண்டியிருக்கு. 3 4 5 6, நிமிர்ந்திருக்கணும், வாய்களை மூடணும், கண்களை மூடணும். 7 8 9 10. சரி, இப்போ எழும்பி எழும்பி நின்று என்ன ஏன் சொல்கிறாள்?
ஓ சொல்லுங்க.
தூங்கிட்டீங்களா?
இல்லை.
எழும்பி இப்பொழுது இந்த விரலை இப்படி பிடிச்சி வலது பக்கமாக எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு சரிச்சு பாருங்கோ, கஷ்டப்படுத்தாமல்.
1 2 3 4 5 6
ம் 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 ம்
6,
7 8 9 10.
8, 10.
10. சரி,
கையை மெல்லவா கொண்டு வந்து கீழே விடணும்.
இப்போ நாங்கள் நேற்று தவற விட்டுட்டோம். இப்போ கைகளுக்கு கையை இப்படி பொத்திட்டு 1 வலது பக்கமாக, 2 3 4 5. இப்போ மற்ற பின்புறமாக 1 2 3 4
இடது பக்கமாக.
5.
ம்.
அடுத்தது இடது கையை 1 2 3 4 5. பின்புறமாக 1 2 3 4 5. சரி, இப்போ இடுப்பில் கையை வச்சு வட்டம், பெரிய வட்டம். 1 2 3 4 5. இப்போ மற்ற பக்கம் 1 2 3 4 5. இப்பொழுது கால்களை கிட்ட வச்சுட்டு உங்கள் ஒரு கொஞ்சம் அகல வச்சுட்டு காலை முழங்காலுக்குரிய பயிற்சி. வலது பக்கமாக 1 2 3 4 5. மற்ற பக்கம் 1 2 3 4 5. அடுத்தது கழுத்துக்குரிய பயிற்சி. இடுப்பில் கையில் வச்சுட்டு
இடது காலை தூக்கி
எப்படி எப்படி என்று மற்ற பக்கம் வலது பக்கம் பார்த்துட்டு திரும்ப இடது பக்கம் எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோவுக்கு திரும்பலாம்.
பக்கம்
2 3 4 5. இப்பொழுது கழுத்துக்குரிய சுற்றுறது. ஓகே, வலது பக்கமாக 1 2 3 4 5. மாற்றாசனம். 1 2 3 4 5. சரி, அடுத்தது கால்கள்கிட்ட வச்சுட்டு கீழே பார்க்குறதும் மேலே அண்ணாந்து பார்க்குறதும். அது என்னத்துக்கு ஆண்டு சொன்னவர்? கழுத்தா கழுத்துக்கு.
கழுத்து.
சரி, கீழே இடுப்பில் கையை வச்சு இப்படி கீழே அப்புறம் அண்ணாந்து பார்க்கிறது. எப்படி எவ்வளோவுக்கு வளையலுமோ அவ்வளோவுக்கு வளைங்கோ. 1 2 3
10.
4 5. 5 காணுமா? 10 செய்யப்படுங்களா? 5. சரி, எவ்வளோக்கு வளைய முடியுமோ அவ்வளோக்கு முயலாண்டு அதை பார்த்துக்கிட்டா சரி. சரி, அடுத்தது கைகளை இப்படி பிடிச்சி பொத்தியபடி உங்களோட குதியில் முன்விரல்களால் நடங்க. இப்படி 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 அல்லது உதாரி உதாரி இப்படி இப்படியும் செய்யலாம். முன்விரல்களையும் தலையும் இப்படி இப்படி. பிறகு குதிக்கால்களால் குதியில் நடங்கோ. நடக்க முடியாதவர்கள் அப்படியே நிற்கலாம். அடுத்தது ரெண்டு சைட் பாதத்தின் சைட் இருக்குது தானே, அதால் இப்படி இப்படி நடங்கோ. கொஞ்சம் கால்களை கட்டி வச்சு பிறகு மற்ற சைட்டால் நடங்கோ. கைகளுக்கு எப்பவும் வேலைகளை கொடுங்கோ, ரத்தங்கள் கூட. அடுத்தது சரியான இந்த பாதத்தால் நடக்கும். சரி, மற்றது ஏதாவது பிடிச்சிட்டு விரும்பினா உங்களோட கால்களை முன்னுக்கு 1 2 விசுக்குங்க, 3 4 5. அடுத்த கால் 1 2 3 4 5. அடுத்தது பின்பக்கமாக கைகளை இப்படி பின்னால் கட்டிட்டு உங்களோட குதி கையில் படுற மாதிரி விரும்பினால் 1, எங்களை படாது, எனக்கு படாது, 2 3 4 5. பிறகு பின்னாலேயே கால்களை இப்படி இப்படி நீங்கள் பின்பக்கமாக செய்யுங்க. முன்பக்கம் செய்த நாங்கள் பின்பக்கமாக. சரி, இவைகள் இன்றைய பயிற்சி. வேறு எதுவும் விட்டுட்டோமா அவர்களே?
ஐயா தூக்கி கால் வச்சு தூக்கி வைக்கல.
கால் சரி. ஏழுமானவர்கள் மட்டும் பிடிச்சி கொண்டு விரும்பினா செய்யலாம். முழங்காலில் இப்படி தூக்கி சும்மா அப்படி உங்களுக்கு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு செய்து கொள்ளலாம். 1 2 3 4 5. பத்மினி என்று எதையும் பிடிச்சி கொள்ளுங்க.
ம்.
ஓ, இப்போ அடுத்த கால் 1 2 3 4 5. முடியுமாக இருந்தால் இந்த கால்களை இது கீழே அப்படி முடிந்தவர்கள் மட்டும்.
சரி, நன்றி. காலையில் இருக்குது. ஓகே, இவ்வளவு காணும் இன்றைக்கு பயிற்சிகள். அடுத்தது எங்கள் உடல் உறுப்புகளுடன் நாங்கள் பேச போகின்றோம்.
நான் 8 போட இல்லை, 8.
பேசுவோம்.
8ஆ?
8. ம்.
8 போடலாம். ஓகே, நோ
8 போட இல்லை.
8 போடணும்.
8 போடுங்க. 8 இது வளைய மாதிரியே 8 இப்படியே வந்து இப்படி 1, பிறகு இப்படி 2, 3, 4, 5.
ம். 8 போடுறோம்.
சரி, வாழ்த்துக்கள். பார்த்தீங்களா, இப்படி ஒவ்வொரு பயிற்சியும் செய்யக்குள்ள பேர்கள் ஞாபகம் வருது. வாழ்த்துக்கள். 8 8 போட்டாச்சு.
ஆமா.
காருக்கு தான் 8 போடுறோன்னா நாங்கள் 8 போட வேண்டியிருக்கு.
ஆமா.
இப்பொழுது இருந்துட்டு இந்த காலையில் கொஞ்சம் நீங்கள் இப்படி விசுக்கு உள்ளேயும் வெளியையும் கொஞ்சம் எடுத்துட்டீங்கடா ஈஸியாக இருக்கும். பிறகு எங்கள் உடல் உறுப்புகளுடன் பேசும் நேரம். சிம்முத்திரையிட்டு கண்களை மூடி நீங்களாக பேசுங்க. காலையில் எலும்பு எங்களை இப்படி செய்ய வச்ச கடவுளுக்கு முதல்ல நன்றி. கணுக்கு காலில் இருந்து பாதங்கள்ல இருந்து முழங்கால், முழந்தண்டு, உடல் உறுப்புகள், மற்றது வயிற்று பகுதி, தலைப்பகுதி, நெஞ்சு பகுதி, கால் பகுதி எல்லாம் எங்கள் காலை நேரத்தில் உற்சாகத்தோடு அசைய வச்சு செய்து வச்ச உங்களுக்கு எந்த நோய் நொடிகளும் அண்டாமல் இருக்க, உற்சாகத்துடன் இருக்க நன்றியை கூறிக்கொள்கிறோம். எல்லா உடல் உறுப்புகளோடையும் நாங்கள் பேசும் நேரம். சரி, கைகளை எடுத்து முன்னுக்கு நீட்டி உங்கள் உள்ளங்கைகளால் நல்லா தேய்ச்சி உறிஞ்சிட்டு உங்கள் கண்களில் ஒத்தி நன்றி.
3 தரம் செய்யும்.
என்ன நிறம் தெரியுது?
நன்றி.
நெருப்பு நிறம் தெரியுது Vaani NadaMohan. இப்படி சொல்லிட்டு
என்ன தெரியுது? என்ன தெரியுது?
அந்த ஒரேஞ்ச் மாதிரி நெருப்பு நிறம்.
கையிலையோ?
இல்ல, கண்ணை அப்படி மூடிட்டு இப்படி கொத்த.
அப்போ நெருப்பு வந்து போகுது வல்ல. இதே நேரம் ஆமாம், அந்த பயிற்சி அந்த மூச்சுகளில் கவனமாக இருக்க வேணும். மேலே கீழே நாங்கள் இந்த முழங்காலெல்லாம் செய்தோம் தானே, உள் மூச்சு பெரு மூச்சு, மூச்சு மூச்சு தான் முக்கியம். மற்ற மூச்சு பயிற்சி முண்டை செய்யலை, நாளை செய்வோம். ஆகவே
நேற்று பயிற்சி என்ன? மூச்சு பயிற்சி நேற்று செய்யல, இன்றைக்கும் செய்யல.
இன்றைக்கும் செய்ய சரி, செய்ய போச்சு. எடுங்கோ. இந்த மோதிர விரலும் பெரிய விரல்லையும் இப்படி பிடிங்கோ.
ம்.
என்ன சொல்கிறவர்?
இடது மூக்கால மூச்சு எடுத்து.
மூச்சு எடுத்து வலது மூக்கால விடணும். ஓகே, சரி, நன்றி எல்லோருக்குமே நன்றி. வளமையாக இணையும் செல்வி அக்கா வர இல்லைன்னு கண்ணமடிச்சிட்டார் கிளாஸுக்கு. ஆ
இன்னும் வேலையால வரையில போல.
இது உங்களுக்கு கோபமானவர்களுக்கு குத்தொண்டு போடுங்க இப்படி, பிறகு இப்படி டிஷன் டிஷன் டிஷன், பிறகு இப்படி இது இருந்து கொண்டே நீங்கள் இப்படி இப்படி செய்யலாம்.
எங்களுக்கு நல்லது, இதெல்லாம் எங்களுக்கு நல்லது. எங்களுக்கு
உங்களோட தோள்பட்டை சும்மாவே நீங்கள் செய்யலாம். பிறகு மற்ற பக்கம் இப்படி. எல்லாம் காலையில் ரத்தம் ஓடும், உடல் உறுப்புகள் உற்சாகமாக வரும். வஜிதா செய்தீங்களோ? பாலனா பார்த்து கொண்டிருக்கிறவர். வஜிதா செய்தீங்களா? அவர் வீட்டில் போட்டுட்டு சமைக்கப்படும் பிரியாணி சட்டியை பற்றி. நன்றி. ஆகவே நிறைவுக்கு வருகின்றது சிறு பயிற்சி. ஆகவே ரஜினி அவர்கள் லீவு நாட்களில் வந்து யோகா பயிற்சி செய்து கொள்வார். அது நேரம் நேற்று 4 ஆசனங்களும் செய்திருந்தோம். இன்றைக்கு ஒரு ஆசனம் செய்யலை, உக்கட்டாசனம் செய்திருக்கலாம். சரி, நாளை செய்வோம்.
இருக்கலாம்.
நன்றி.
இருக்கை நேற்று செய்த இருக்கை ஆசனம்.
சரி, நன்றி பாலண்ணா.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம் சகோதரர்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் பொருட்சொல் மற்றும் வஜிதா நீங்கள் செவ்வாய்க்கிழமை எல்லாம் பாரது வந்தால் மியூட் எடுத்துட்டு முற்று முழுவதுமாக எங்களோட நின்றே ஆகணும். இது கட்டளை. நன்றி, வணக்கம். வாரதி ஒரு நாள்.